ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். Kitchen Daavatலிருந்து மகேஷ். எப்போவும் நம்ம இன்டோர் வீட்லேயே சமைச்சிட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக வெளியே சமைக்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி வந்திருக்கிறோம். இதுதாங்க காவிரி ஆறு. பாருங்கள், இது தண்ணி மேலே பாலத்து வரைக்கும் வரும் மழை காலத்தில். இப்போ இந்த சம்மரில் ரொம்ப ட்ரையாக இருக்குது. இங்கே தான் மீனை வந்து பிடிச்சி இது பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட் இங்கே தாங்க சேல் பண்ணுறாங்க. லைவாக கிடைக்கும் மீன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாங்க அந்த மீனை வாங்கிட்டு போய் நம்ம இன்னொரு பக்கம் அவுட்டோரில் சமைச்சு சாப்பிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணுவோம். இதுதாங்க மார்க்கெட். இங்கே பார்த்தீங்கன்னா சிட்டியில் இல்லாத மாதிரி ரொம்ப ஒரு பெருசாக இல்லாமல் இது ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு சின்ன கடை தாங்க, சின்ன மார்க்கெட் தான். இது என்ன மீனுங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது இறால். இது ஒரு பீஸ் ஐம்பது ரூபா சொன்னாங்க. இது விலை அதிகமாக கம்மியாக அப்படின்னு சொல்லி ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மீன் தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். இது வந்து ஜிலேபி மீன். பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் மீடியம் சைஸில் வாங்கியிருக்கிறோம். இதுதாங்க நம்ம வாங்கினது. இது பாருங்கள் எவ்வளோ உயிரோடு இருக்குது இந்த மீன். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். பாருங்கள் எப்படி துடிக்குது, உயிரோடு இருக்குதுங்க. இதை இவங்க இங்கேயே பக்கத்தில் லேடிஸை வச்சு க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்கள் அவங்க எப்படி க்ளீன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு வீடியோ. இது அந்த மேலே இருக்கிற செதிலெல்லாம் செதுக்குறாங்க. இப்போவும் இந்த மீன் உயிரோட தாங்க இருக்குது. இதே பக்கத்தில் இன்னொரு அம்மா, அது பெரிய மீன் பாருங்கள், இப்படி அடித்து அதை சாவடித்து அதுக்கப்புறம் செய்கிறாங்க. இந்த மணல் தூவுனது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த கையில் வழுக்காமல் ஒரு கிரிப்னஸ்க்காக அந்த மணல் தூவுறாங்க. அது இந்த ஆற்றுலேருந்து எடுக்கிற மணல் தாங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி செதிலெல்லாம் ஃபஸ்ட்டு செதுக்கிறாங்க.
பாருங்கள், அதுக்கப்புறம் இது சைடில் இருக்கிற அந்த மேலே அந்த துடுப்பு இதெல்லாம் சொல்லுவாங்க, ரெக்கை, கை, இந்த மாதிரி இதையெல்லாம் கட் பண்ணுறாங்க. வாலையும் கட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உடம்புல நடுவில் உள்ளே இருக்கிற பாருங்கள், இந்த மாதிரி கழுத்து பகுதியில் அறுத்து உள்ளே இருக்கிற அதை சுத்தம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வயிற்றுல அறுத்து உள்ளே இருக்கிற குடல் எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணிடுறாங்க. சின்னதாக இருக்குதுன்னு நிறைய பேர் முள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி வாங்க மாட்டாங்க, விருப்பப்பட மாட்டாங்க. ஆனால் இதுதான் உங்களுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு அது தெரியும். நீங்கள் எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த முள்ளோட கூட அப்படியே சாப்பிட்லாம். குழம்புல போட்டாலும் அப்படியே சாப்பிட்லாம். இந்த இடத்துல நம்ம அந்த சிவாஜி படத்தில் முதல் மரியாதையில் அப்படியே ஃபுல்லாக எடுத்து சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாப்பிடக்கூடிய மீனுங்க. குழம்புல போட்டு ஒரு நாள் கழித்து ஊறினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணிடுறாங்க. இது உங்களுக்கு பார்க்குறக்கு எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் இது ரெண்டாவது அவங்க நீட்டாக வாஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது அந்த வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுற மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கிறத பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஆற்றுல அந்த தண்ணியில் ஃபுல்லாக போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுறாங்க. அந்த நெட்டில் போட்டு மீன் ஒரு துளி இந்த ஸ்மெல்லே இல்லைங்க, கவிச்ச வாடையே இல்லை. அந்தளவுக்கு சூப்பராக நீட்டாக இருந்தது.
கொஞ்சம் அப்படி இந்த பக்கம் காட்டுங்க. கொஞ்சம் இந்த பக்கம். ஆ
நம்ம மார்க்கெட்டில் வாங்குகிற மீனை விட இது வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க.
கழுவிட்டு அப்புறம் அப்படியே மேலே தூக்கி காட்டுங்க.
வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, நீட்டாக வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக வாஷ் பண்ணி நம்மளுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதை நம்ம எடுத்துட்டு கொண்டு போய் இன்னொரு இடத்துல ஒரு அவுட்டோரில் வச்சு சூப்பராக சமையல் பண்ணி சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். இதுக்காக நம்ம கொஞ்சம் தூரம் பயணித்தோம். அங்கிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கலாம். வெயில் தாங்க தாங்க முடியல, சரியான வெயில் பாருங்கள். நாற்பது நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்கும் போல் இருக்குது.
சரியான வெயிலுங்க. இது காவிரி ஆற்றுக்குள்ளே இன்னொரு இடம். பாருங்கள், உங்களுக்கு தண்ணி இருக்கிற இடத்துல பக்கத்துலேயே நம்ம ஏதாவது பண்ணலான்ட்டு போனோம். தண்ணியே எங்கேயுமே இல்லை. இங்கெல்லாம் தண்ணி இருக்கிற இடம். ஆனால் இப்போ சம்மரில் தண்ணியே இல்லை. பாருங்கள், ரொம்ப ட்ரையாக இருக்குது. இந்த மரத்துக்கு அடியில் தாங்க நம்ம வந்து சமைக்க போகிறோம். அதுக்கு அந்த இடத்த பூரா நம்ம ஃபஸ்ட்டு பாருங்கள், ரொம்ப அந்த இலையெல்லாம் சருகெல்லாம் விழுந்து ஒரு மாதிரி இதாக இருக்குது. அந்த சருகெல்லாம் ஏன்னா நம்ம அந்த இடத்துல நெருப்பு மூட்ட போகிறோம். அப்போ இந்த சருகெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் அதுவும் பற்றிக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் நீட்டாக அதெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு நம்மளுக்குன்னு ஒரு சின்ன ஸ்பேஸை நம்ம உருவாக்கிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம கொண்டு வந்த மீனில் அளவாக எங்களுக்கு தேவையான ஒரு சாம்பிளுக்கு மட்டும் எடுத்துருக்குறோம். பாருங்கள், இந்த மாதிரி அங்கே வாங்கிட்டு வந்த மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இது இந்த மாதிரி மூணு கோடோ அந்த மாதிரி போட்டு நம்ம மசாலா உள்ளே பிடிக்கிறக்கோசரம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறோம். இது சிம்பிள், ஒரு நாலு இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தாங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், எண்ணெய், உப்பு. இதை வச்சு சிம்பிளாக சூப்பரான டேஸ்டியாக சாப்பிட போகிறோம். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வெளியே போகிறக்கு வாய்ப்பு இல்லைனாலும் வீட்லேயே இந்த மாதிரி நம்ம செய்ய முடியும். பாருங்கள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஊத்தாப்பு மேலே பர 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 பரன்னு தூவுற மாதிரி அந்த மாதிரி லைட்டாக தூவி இருக்கிறோம். அடுத்தது உப்பு. இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் ஈவனாக அப்ளை ஆகிற மாதிரி பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஈவனாக அப்ளை பண்ணி அந்த வெயிலில் ஒரு பத்து டு இருபது நிமிஷம் வச்சோம். ஏன்னா ஃபுல்லாக அந்த மசாலா பூரா உள்ளே நல்லா சக் பண்ணி இழுத்து டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. பாருங்கள், வெறும் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதை மட்டும்தான் போட்டு பெரட்டியிருக்கோம். அப்படியே தூக்கி வெயிலில் பத்து நிமிஷம் வச்சோம். பாருங்கள், சூப்பராக மேக்னேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அங்கே கிடைக்கிற ஒரு கல்லை வச்சு மூணு கல்லை வச்சு ஒரு அடுப்பு உருவாக்கிட்டோம். அங்கே கிடைக்கிற அந்த சருகுகளை வச்சு தீ மூட்டிட்டோம். பாருங்கள், இந்த தீயை பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளால் ஒரு கேஸ்லேயே பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடுப்பு பற்ற வைக்கும்போது நம்மளுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும்.
வீட்டிலேருந்து ஒரு தவா கொண்டு போயிருந்தோம். அதில் நம்ம அந்த மீனை மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற மீனை இதில் போட்டுக்கிட்டோம். லைட்டாக எண்ணெய் விட்டுக்கிட்டோம். ஏன்னா அதில் மீன்லேருந்தே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதனால நம்ம அளவான எண்ணெய் விட்டுக்கிட்டோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு ஒரு பிக்னிக் போன அனுபவம். ஆனால் வெயில் தான் தாங்க முடியல. தண்ணியாக குடிச்சு தீர்த்தோம், வேர்த்து ஒழுகிருச்சு. நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி பக்கம் வெயிலுங்க, சரியான வெயில். ஆனால் உங்களுக்கு இந்த வீடியோ பண்ணணுங்கிறக்கோசரம் அதையும் எல்லாம் தாங்கி பண்ணியிருக்கிறோம். இதில் இன்னொரு அனுபவம் எங்களுக்கு வேற ஒரு இடத்துல இந்த மாதிரி பண்ணலான்னு போகும்போது எங்கள் கார் வந்து மணலில் சிக்கிருச்சு. அது முடிஞ்சால் நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன், பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா டீப் ஃப்ரை ஆகி சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு ஃபிஷ் ஃப்ரை ரெடி. இது எங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. இது நீங்கள் அவுட்டோரில் போக முடியலைனாலும் உங்கள் வீட்டிலையாவது வாங்கி இந்த மாதிரி விறகு அடுப்பில் வச்சு செஞ்சு பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. பாருங்கள், அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாம்பார், ரசம், சாப்பாடு இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இந்த அடுப்பை வந்து ஒரு மண்ணை போட்டு ஃபுல்லாக அந்த நெருப்பெல்லாம் இல்லாமல் அதை ஃபுல்லாக அவிச்சிட்டு போயிடுறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு அந்த சருகுகள்லாம் நிறைஞ்ச இடத்துல இந்த மாதிரி பண்ணியிருக்கிறதுனால நம்ம அந்த அடுப்பு தீ இல்லாமல் அவிச்சிட்டு போயிடணும். பாருங்கள், இந்த மாதிரி மண்ணை போட்டு எல்லாத்தையும் தீ இல்லாமல் பண்ணிடுங்க. ஏன்னா பக்கத்தில் சருகுகளாக இருக்குது, காட்டு தீ உருவாக வாய்ப்பு இருக்கும். சேஃப்டி தாங்க ஃபஸ்ட்டு. பாருங்கள், நம்ம வறுத்து வச்ச ஃபிஷ் ஃப்ரை செம்மையாக இருக்குது.
தம்பி சாப்பிட்றியாடா?
உங்களுக்கு தண்ணியோடு இருக்கிற இடத்துல அப்படியே செஞ்சு பார்க்கலான்னு ஒரு ஆசையாக இருந்தது.
சாப்பிடு, காட்டுறேன்.
ஆனால் தண்ணியே இங்கே இல்லை. அதனால உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரையான இடத்துல காட்ட வேண்டியதாக போச்சு.
எப்படா இருக்கு?
சூப்பராக இருக்கு.
பொய் சொல்லாத.
நிஜமா நல்லா இருக்கு.
எங்க எவ்வளோ சாப்பிட்டா இருக்குன்னு காட்டு. டக்குன்னு காட்டு.
அவ்வளோதாங்க, நாங்கள் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். உங்களுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோ போட்டிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை கிச்சன் தாவத்திலிருந்து மகேஷ். பாய்.